Hi everybody, superstar ரஜினிகாந்தின் Jailer படத்துக்கு நடிக்க கூட்டால் நான் ரெடி, மோகன்லால் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா கூலி படத்தை முடிச்சிட்டு இப்போ jailer2 சுத்தி சுத்தி எடுத்துட்டு இருக்காங்க சென்னையில. உங்களுக்கு தெரியும், இப்போ கூட கேள்விப்பட்டிருக்கோம், போரூர், ராயபுரம் இந்த மாரி ஏரியாவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து நம்ம இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்தை முடிச்சிட்டு ரெஸ்டே எடுக்கலப்பா மனுஷன். 74 வயசு ஆகுதுன்னு சொன்னா யாரா நம்ப முடியுமா சொல்லு? கூலி படத்தை பத்தி அப்புறம் பேசுவோம் டைம் இருந்தா. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மீண்டும் இணையறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம மம்முட்டி அவர்கள் அதிரடியா இப்போ பேட்டி கொடுத்துருக்காங்க. அது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இணைக்கிற பாருங்க, இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுல மோகன்லால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஜெயிலருக்கு அப்புறம் தமிழ் படத்துல நடிக்க நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. நான் அப்ப எம்புரான் படத்துல பிஸியா இருந்தேன், அதனால நடிக்க முடியாம போயிடுச்சு. ஆனா இப்ப எம்புரான் படத்தை நான் முடிச்சிட்டேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படத்துக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் ரெடி அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மம்முட்டி அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவலும் வந்த வண்ணம் இருக்கு. இந்த படத்துல ஆல்ரெடி பாலையாவை லாக் பண்ணியாச்சு. இப்போ தலைவர் கூட நடிக்கிறதுக்கு எல்லாரும் நான் நீ அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி கர்நாடகாவில் சிவராஜ்குமார் அவரை லாக் பண்ணியாச்சு. இப்போ மோகன்லால் அவர்களா மம்முட்டி அவர்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம எஸ்.ஏ. சூர்யா அவர்கள் ஆல்ரெடி ஷெட்டுக்குள்ள வந்து கலக்கிட்டு இருக்காரு. இது போல பல தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது.
ஆல்ரெடி கூலி படத்துல பாத்தீங்கன்னா நடிப்பு அரக்கர்கள் இணைந்து இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். நம்ம சத்யராஜ் சார் சொல்லவே தேவையில்ல, மிஸ்டர் பாரத் பார்த்துருப்பீங்க. அவருடைய வில்லத்தனம், நக்கலான நடிப்பு அது வேற லெவல்ல இருக்கும். கட்டப்பாவா பாகுபலியில வந்து கலக்கி இருப்பாங்க. அதுபோல உபேந்திரா, இவர் கர்நாடகா நடிகர். இவருடைய நடிப்பு எப்படின்னா, நம்ம தமிழ்ல பார்த்திபன் தெரியுங்களா, அவர் எப்படி ஒரு வித்தியாசமான நடிகர், அந்த மாதிரி அவர் வந்து வித்தியாசமான கேரக்டர்ல கலக்கிக்கிட்டு இருக்கிறவரை அவரையும் பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க. அமீர்கான் அவருடைய நடிப்பு நம்ம சொல்ல தேவையில்ல. இந்திய பட வரலாற்றுல அதிக வசூல் செய்த படத்துல தங்கல் படம் இருக்கு. அவர் தான் இப்போ தலைவருடைய கூலி படத்துல இணைஞ்சிருக்காரு. அமீர்கான் தமிழ் படத்துலயா? ஆமாம்பா, ஆமா. ஏன் அமிதாப் பச்சனே தமிழ் படத்துல நடிச்சிட்டாருப்பா தலைவர் கூட. எல்லாருமே நான் நீ அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. நீங்க மாஸ் அப்படின்னாக்கா முன்னாடி நம்ம நாகார்ஜுனா தான். இப்போ மாஸ் மகாராஜான்னு நம்ம ரவி தேஜா சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரு தான் மாஸ், சும்மா பட்டை கலப்பர். மாசுன்னு அவருக்கு படமே இருக்கு நாகார்ஜுனா அவர்களுக்கு. அதனால அவரையும் பிடிச்சி இறக்கியிருக்காங்க. இது போல ஒரு ஒரு ஸ்டேட்ல இருந்தும் ஒரு ஒரு ஆட்கள்ல முக்கியமாக சொல்லணும்னாக்கா இந்த படத்துல ஒரு அற்புதமான வில்லன் இவர் மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்சிருக்காரு, சோபின் சோஹல். இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய நடிப்பு வந்து வேற லெவல்ல இருக்கும். இவர் வந்து பேசலாம் மாட்டார், அப்படியே முக பாவனையில கொண்டு வந்துருவார். அவ்வளோ ஒரு அற்புதமான, உங்களுக்கு வந்து மஞ்சுமல் பாய்ஸ்ல தான் அவர் தெரியும். நிறைய மலையாள படத்துல நடிச்சிருக்காரு. அற்புதமான நடிகர். அதாவது நான் அதான் சொல்றேன்னு, நடிப்பு அரக்கர்களை கூலி படத்துல இறக்கியிருக்காங்க. கூலி படத்துல பாத்தீங்கன்னா காஸ்டியூம்லாம் பெருசா கிடையாதுங்க, படம் ஃபுல்லா நடிப்பு தாங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பின்னி பெடல் எடுத்திருக்காங்களா எல்லாருமே. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே வந்து பாத்தீங்கன்னா அவங்க நடனம் ஆடுற மட்டும்தான் வராங்க, அதனால அவங்க ஃபேஸ் தெரியுது. மேக்சிமம் நடிகர்களுடைய ஃபேஸே தெரியாதான். அந்த அளவுக்கு அற்புதமான நடிகர்களை பொறுக்கி போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் இதுல மின்னிட்டு இருக்காங்க. இதுல அடுத்தடுத்து நீங்க பார்க்க போறது சர்ப்ரைஸான ஆக்டர்களை இதுல உள்ளே இறக்கியிருக்காரு கூலி படத்துல. கண்டிப்பா இவங்கெல்லாமா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கு. யார் யாரு என்னென்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு டீசரோ இல்லை ஏதாவது ஒரு கிளிம்ஸ் பார்க்கும்போது தெரிய வரும். இப்ப கூட ஒரு நடிகை அவங்க வந்து நடிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, ஆனா அந்த போட்டோல பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரேம்ல வந்திருந்தாங்க. உடனே அவங்களும் வந்து இதுல நடிச்சிருக்காங்க அப்படின்றத தெரிய வந்திருக்கு. கண்டிப்பா அவங்க யாரு என்னன்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். தலைவர் கூட இருக்கிற இந்த 3 இயக்குனர்களும் வருங்கால 1000 கோடி இயக்குனர்கள் எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும். இப்போ இந்த 3 இயக்குனர்களும் சேர்ந்து அவங்க ஐடியாவை பகிர்ந்துக்கிறாங்க. முன்னாடி நீங்க கூலி படத்துக்கு, பேட்ட படத்துக்கு கார்த்திக் சுப்புராஜ் மட்டும்தான் அவருடைய திறமையை காட்டியிருப்பாரு. கூலி படத்துல நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவருடைய திறமையை காட்டியிருப்பாங்க. ஜெயிலர் படத்துல நெல்சன் அவர்கள் அவருடைய தனித்திறமையை காட்டியிருப்பாங்க. ஆனா இந்த 3 பேரும் சேர்ந்த போல ஒரு படத்தை நீங்க பார்க்க போறீங்கல்ல, அதுதான் jailer2. ஓகேங்களா? இந்த மாதிரி அற்புதம் அதிசயம் நடக்க போது எழுதி வச்சுங்க. jailer2 பிரம்மாண்டமா வரணும். ஏன்னா இது சன் பிக்சர் கையில இருக்கு. சன் பிக்சர் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்தை இங்கிலீஷ்லயும் வெளியிட போறாங்களா. ஏன்னா எங்கேயுமே பிசிறு தட்டக்கூடாது, அவ்வளோ மாஸ்டர் பிளான்ல இருக்காங்க. எழுதி வச்சுங்க, jailer2 உலக சினிமா வரலாற்றுல ஒரு மகுடமா இருக்கும் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்தா நான் சொல்லலைங்க. இது உலகத்துல இருக்கிற அனைத்து சினிமா ரசிகர்களின் கருத்தா நான் இங்க வைக்கிறேன். கண்டிப்பா இது நடக்கும், எழுதி வச்சு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, jailer2 படத்துல மம்முட்டி இறக்குனா நல்லா இருக்குமா, இல்ல மோகன்லால இறக்குனா நல்லா இருக்குமா, இல்ல 2 பேரையும் இறக்குனா நல்லா இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக jailer2 படத்துக்கு நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.